சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி வளர்மதி. மூன்று சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அண்ணாநகர் கணேஷ் போர்வல் கோழிக்குடிப்பட்டியை சேர்ந்த பவுன்ராஜ். நான்கு புதுக்கோட்டை மாவட்டம் துணையர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி பாதரக்குடி பொன்னம்பல கண்ணன். ஐந்து பாதரக்குடி சேர்ந்த திட்டுமலை காய சுவாமி துணை ஹரிகிருஷ்ணன். ஆறு புதுக்கோட்டை மாவட்டம் வி கே நினைவாக கத்தக்குறிச்சியை சேர்ந்த நாச்சியார் பி என் பி ரேக்லா நண்பர்கள். ஏழு சிவகங்கை மாவட்டம் சக்கலிங்கபுரம் ராமகோடா நினைவாக சக்தி முத்தூர் புல்லட் செல்வன். எட்டு கானல் காத்தானை சேர்ந்த லிவிங்ஸா. ஒன்பது கல்லாப்பேட்டை மந்தையம்மன் பி அழகாபுரி சக்கரை ராவுத்தர். பத்து கோவிலூர் சிதம்பர கோண ரஞ்சவேல் சாமி புதர். பதினொன்று பாதரக்குடி சேவூர் மூர்த்தி துணை எஸ் பி தாஸ் கரிகரன் பாதரக்குடியை சேர்ந்த கவி கார்த்திக். பனிரெண்டு மதுரை மாவட்டம் கொண்டாப்பட்டி நுண்மதி நாச்சியார் ராமராஜ் நினைவாக. பதிமூன்று அயனிப்பட்டி சேர்ந்த தையல் நாயகி சாத்தாப்பன். இதுவரை பதிமூன்று வண்டிகள் பதிவாகியுள்ளது. மேலும் பதிவு செய்து கொள்ள விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்பு சுமார் கூறி வைக்கப்படுகிறார்கள்.